அன்னைக்கு வந்து திருட்டு விசிறி உடைச்சாரு. எல்லா இடத்துலயும் போய் அடிச்சு உடைச்சு எந்த திருட்டு விசியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா கடைகளும் போய் ரைடு அடிச்சு அதை தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாரு. அவருக்காக பண்ணாரா? அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்துல உரமுறைப்படுத்தினார். பெரிய படங்கள் வருதா, சின்ன படங்களும் வரணும், அதுக்கான இடங்களை நீங்க கொடுக்கணும். அதான் ஒரு தலைவனோட துளவு நோக்கு பார்வைன்னு சொல்லுவாங்க. பல சூழ்ச்சிகள் மூலமா தடப்பட்டாங்க. உலகமே வியந்து பாக்குற அளவுக்கு பில்டிங் உருவாயிட்டு இருக்கு.
அப்போ வந்து நடிகர் சங்க வேலை முடிஞ்சோடனே விஷால் கல்யாணம் தான் கண்டிப்பா.
நான் வந்து ஹிந்தி ஒரு ரீமேக் பண்ண போறேன், ஹிந்திக்கான சென்சார் போர்டு நான் அப்ளை பண்ண போறேன்னா பாம்பே போகணும். எந்த தயாரிப்பாளர் இருந்தாலும் நாங்க மார்க் ஆண்டனிக்காக நாம சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்றோம். அங்க இருக்கிற ஒரு புரோக்கர் வந்து எங்கிட்ட 6 லட்ச ரூபா கேட்கறான். நம்ம ஆள் வந்து அதை பண்ண மாட்டாரு, இன்னொரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது, இதை நான் முடிவு கட்டுறேன்னாரு.
இப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து மக்கள் நல்லா இருக்கணும் பண்றீங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலும் நல்லது பண்ணணும் தான் வந்து அரசியல் நோக்கத்தோட வரல, அதுவும் சூழ்ச்சியால இதாயிடுச்சு. ஓகேண்ணே. இப்போ இதுல இவ்வளோ மேட்டர் இருக்குண்ணே, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்புறம் நடிகர் சங்கத்துல போயிட்டு நடிகர் சங்கத்துலயும் எலெக்ஷன் நின்று இது பண்ணாரு. அது எதனால, என்ன ரீசன், என்ன காரணம்?
ஆமாங்க, இப்போ ஒரு நடிகர் அவர் இருக்கிற துறை வந்து ஒரு சினிமா துறை.
ம்
சினிமா துறையில ஃபர்ஸ்ட் என் துறையில நடக்கிற தப்பை நான் கண்டுபிடிக்கணும். நான் இருக்கிறது நடிகர் சங்கம், நான் இருக்கிறது ஒரு உறுப்பினர் நடிகர் சங்கத்துல. அப்ப அங்க தப்பு என்ன இருக்கு?
ம்
அங்கேயே அவர் மாற்றத்தை உருவாக்குறாரு. இடம் வந்து அடமானம் வச்சு அது மூலமா அவங்க சில விஷயம் பண்ணாங்க, ஊழல்களை சில விஷயங்களை தட்டி கேட்டு கேள்வி எழுப்புறாரு. கேள்விக்கு சரியான பதில் வரல. அவர் தலைமையில ஒரு பாண்டவரனே ஒரு அணியை உருவாக்குறாரு. அதே போல ஜெயிச்சாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த பில்டிங் கட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணாரு. பல சூழ்ச்சிகள் மூலமா தடைப்பட்டாங்க, சில கேஸ் போட்டாங்க. தடைப்பட்டு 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 சூழ்ச்சிகளை முடியடிச்சு பில்டிங் வந்துச்சு. இன்னி வரையும் கட்டிட்டு இருக்காங்க. உலகமே வியந்து பாக்குற அளவுக்கு பில்டிங் உருவாயிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் நீங்க பார்க்க தான் போறீங்க, அந்த பில்டிங் திறப்பு விழா நடக்க தான் போகுது. அந்த பில்டிங் மூலமா கூட வருமானத்தை மூலமா அது சம்பந்தப்பட்ட நலிவுற்ற நாடக கலைஞர்கள் உறுப்பினர்களுக்கு வந்து பென்ஷன், மருத்துவ உதவி, கல்வி உதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்த போறாங்க.
Super super.
அவர் நடிகரா இருந்த நடிகர் சங்கத்தை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணணும், அதோட மாற்றத்தை கொண்டு வரணும்.
ரெடி பண்ணணும்.
அதான் ஒரு தலைவனோட துளவு நோக்கு பார்வைன்னு சொல்லுவாங்க.
Okay okay,
நடிகரா இருக்கும்போது நடிகர் சங்கத்துக்கான மாற்றத்தை கொண்டு வர்றாரு. அதுக்காக என்ன பண்ண முடியும்னு சொல்றாரு. இன்னி வரைக்கும் பில்டிங் கட்டுறாங்க, கட்டிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் திறப்பு விழா இருக்கும், நீங்களும் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
கண்டிப்பா. அப்போ வந்து நடிகர் சங்க வேலை முடிஞ்சோடனே விஷால் கல்யாணம் தான் கண்டிப்பா.
ஆமா
எஸ், கண்டிப்பா. நான் சூப்பர். நான் பேசும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வேறு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. சூப்பர்ண்ணே. சரி, இப்போ ஆக்டரா இருக்காரு, படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு, நடிகர் சங்கத்துலேயும் ஒரு பொது செயலராக இருக்காரு. இப்போ அப்படி தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் வந்திருக்காரு. எப்படி இவ்வளவு பிஸி சென்டர்ல எப்படி இதுல வந்தார், எதுக்காக வந்தார், என்ன காரணம்?
ஆமாங்க, அதான் சொல்றேனே, அவரோட துடிப்பு சிந்தனை எல்லாமே வந்து நல்லது பண்ணணும், சில மாற்றங்கள் வரணும்னு.
ம்
இப்ப தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் வர முடியல, அந்த பில்டிங்கான ஒரு அடையாளம் கிடையாது.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து அதையும் வந்து ஒரு அடமானத்துல வச்சிருந்தாங்க. அந்த இடத்த மீட்டெடுக்கணும்.
ம்
மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் நடிகர் சங்கத்துக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்காகவும் மெம்பர்களுக்கு உதவி பண்றதுக்காகவும் நிறைய நிறைய திட்டங்களை கொண்டு வரதுக்காக அந்த பில்டிங் கட்டணும், அதை விஷயங்களை உருவாக்கணுன்ற மாதிரி அதை ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்காக அதுல வந்தாரு.
ம் ம்
புதுசு எல்லாம் வின் பண்ணாரு. அதுக்கு பில்டிங் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. ஓகே.
தயாரிப்பாளர் சங்கமும் அதே மாதிரி சில விஷயங்கள் நடந்துருந்து பெரிய படங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு சிறு சிறு குறு படங்களுக்கு கிடைக்கல.
ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு.
ஆமா, விழா காலங்கள்ல வந்து பெரிய படங்கள் வரும்போது சிறு படங்கள் கிடைக்கல, சிறிய படங்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கிடைக்காம இருந்ததுனால சின்ன சின்ன தயாரிப்பாளரும் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்ன்றவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் எவ்வளவு பேர் சேர்க்கிறாங்க, வட்டி கிட்டி எல்லாம் கடன் வாங்கி படத்தை எடுத்துட்டு போய் எடுத்து மக்கள்கிட்ட சேர்த்து மக்கள் அங்கீகாரம் கொடுத்தா மட்டும் தான் அந்த படம் ஹிட் ஆகும். அவ்வளவு கஷ்டம் போகும்போது மக்கள் அங்கீகாரம் கொடுத்தா மட்டும்தான் ஹிட் ஆகும். ஆனா அதுக்கு முன்னாடி மக்கள் அங்கீகாரம் கொடுக்க முடியாது முட்டுக்கட்டை போட்டு படத்தையே வந்து வெளியிடாம இப்ப சில விஷயம் நடக்கும் பொழுது அப்போ தனி மனிதனா கேள்வி தானே கேட்டாகணும். சினிமா தானே இருக்காரு, சினிமா துறை என் துறையே தப்பு நடக்குமோ நான் கேட்காம இருப்பேனா? கடந்து போக முடியாது இல்ல, அதுக்காக கேள்வி கேட்டாரு. அவர் இருக்கிற தயாரிப்பாளர் அன்னைக்கு வந்து திருட்டு விசிறி உடைச்சாரு, எல்லா இடத்துலயும் போய் அடிச்சு உடைச்சு எந்த திருட்டு விசியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா கடைகளும் போய் ரைடு அடிச்சு அதை தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாரு. அவருக்காக பண்ணாரா? எந்த தயாரிப்பாளரும் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ற படங்கள் அசால்ட்டா ஒரு சிடி மூலமா வந்துருது. அவ்வளவு உழைப்ப ஒரு சிடி மூலமா 20 ரூபாய் வித்துட்டு போயிடுறானுங்க. அதை யாரோ யாரோ ஒரு எடுத்து சம்பாதிக்கிறாங்க, யாரோ சுரண்டப்படுதுன்றதை தட்டி கேட்டவர் அவர். அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்துல உரமுறைப்படுத்தினார். பெரிய படங்கள் வருதா, சின்ன படங்களும் வரணும், அதுக்கான இடங்களை நீங்க கொடுக்கணும். பெரிய படங்கள் வரும்பொழுது சின்ன படங்களும் வரணும், அதுக்கான நீங்க தியேட்டர்களை வந்து ஒதுக்கி தரணும். பெப்சி யூனியன் இருக்கு, அதை வந்து ஊதியத்தை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தினார். தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சி யூனியன் இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைப்பு சார்ந்த தலைவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஊதியத்தை ஒழுங்குமுறைப்படுத்தி வரைமுறைப்படுத்தி தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்க நலிவுற்ற தயாரிப்பாளர்கள் வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள், பென்ஷன், காப்பீடு திட்டம், கல்வி உதவி, மருத்துவ உதவி, இந்த மாதிரி உதவிகள்லாம் பண்ணி நிறைய விஷயங்களை மாற்றத்தை கொண்டு வந்தாரு.
சூப்பர்.
இப்படி மாற்றத்தை கொண்டு வருவது தான் நாளைக்கு சமூகத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். இது நிறைய சான்றுகள் இருக்கு.
ஓகே.
இப்படிப்பட்ட தலைவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சமூகத்துக்கு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. அண்ணா ஓகே, நீங்க இவ்வளவு புரட்சி பண்ணிருக்கீங்கண்ணே. இந்த புரட்சி இங்க இல்லாம பாம்பேல வேற ஏதோ புரட்சி பண்ணதா கேள்விப்பட்டோம். விஷால் அண்ணன் மேல வந்து புகாரு, மேனேஜர் கைதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்ன மேட்டர் அது, எதனால?
அது வந்து ஆக்சுவலா அதையும் சொல்லணும். என்னன்னா, இன்னைக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து தயாரிப்பாளர் யாரா இருந்தாலும் ஒரு படம் எடுத்தாங்கன்னா தமிழ் தெலுங்கு வந்து சென்சார் போர்டு நம்ம இங்க வாங்கலாம், சென்னையில, தமிழ்நாட்டுல வாங்கிக்கலாம்.
ம் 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 ஓகே. ம்
நான் வந்து ஹிந்தி ஒரு ரீமேக் பண்ண போறேன், ஹிந்திக்கான சென்சார் போர்டு நான் அப்ளை பண்ண போறேன்னா பாம்பே போகணும்.
ஆ
எந்த தயாரிப்பாளர் இருந்தாலும், யாரா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஒரு பட தயாரிப்பாளர்னா நீங்க அதை ஹிந்தி வந்து சென்சார் போர்டு வாங்கணும், சென்சார் சர்டிஃபிகேட் நீங்க வாங்கணும்னா நீங்க பாம்பே போய் வாங்கணும்.
யாரா இருந்தாலும் அங்கே போவோம். ஓகே.
நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம், இங்கிலீஷே தத்து கோளாறு தமிழை தவிர.
ம் ஆமா.
அப்ப ஹிந்தி, அப்போ ஒவ்வொரு ப்ரொடியூசருமே அங்க போயிட்டு லாங்குவேஜ் பிரச்சனை இருப்பாங்க.
ம் புரோக்கர்ஸ்.
அங்க நிறைய மீடியேட்டர் இருப்பாங்க, புரோக்கர்கள், அவங்க மிடில் இருந்து பண்றவங்க.
ஓகே.
அவங்க எப்படின்னா ஸ்லாட் வச்சுப்பாங்க. ஒரு வாரம் படம் வருதுன்னா 6 லட்சம் ரூபாய் பிரை தரணும்,
ஓ
நீங்க ஒரு மாசம் வருதுன்னா 3 லட்ச ரூபாய் தரணும்.
ஓ
இப்படி வச்சு உங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் என்ன அப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா போங்கன்ற மாதிரி ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க.
ஓகே. ஆ ம்
நமக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வேணும். இன்னைக்கு சேட்டலைட் டிஜிட்டல்ல ஹிந்தி ரைட்ஸ் நான் விற்கணும்னா சென்சார் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும்.
ம்
அதுக்கான சில பேர் நம்ம போய் அப்ளை பண்ணி தான் ஆகணும். யாரா இருந்தாலுமே நம்ம அங்கே போகணும், பாம்பேல போய் லாங்குவேஜ் ப்ராப்ளத்தை சந்திச்சு ஆகணும். தயாரிப்பாளர் போகலாம், தயாரிப்பாளர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் போகணும். இது வரமுறை இல்லாம ஒரு ஊழலாவே போயிட்டு இருந்தது. நாங்கள் மார்க் ஆண்டனிக்காக நாம சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்றோம், படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக சென்சார் போர்டு அப்ளை பண்றோம். அங்க இருக்கிற ஒரு புரோக்கர் வந்து எங்கிட்ட 6 லட்ச ரூபா கேட்குறாங்க.
ஓகே, சென்சார் பண்ணி ம்
6 லட்ச ரூபா நான் கொடுத்துட்டோம். கொடுத்து அவங்க கேட்ட படி கொடுத்தாச்சு. அவங்க படம் பார்க்கறது ஸ்லாட் அரேஞ்ச் பண்ணாங்க, படத்தையும் பார்த்துட்டாங்க, எங்க சென்சார் கொடுத்துட்டாங்க.
ம்
இது வரைக்கும் எல்லாமே எல்லாம் தயாரிப்பாளரும் கடந்து வந்துடுறாங்க.
ம்
நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே நம்ம எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்ட்டு. நம்ம ஆள் வந்து அதை பண்ண மாட்டாரு.
ம்
இந்த பூனை யாரா மணி கட்டுறதுன்னு பார்த்தா அவர் நான் கட்டுறேன்னு.
ம்
இதனால எதா இருந்தாலும் என்னை பத்தி கவலை கிடையாது, இது தவறு நடக்கூடாது, இது கடைசியா பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர் நானா மட்டும்தான் இருக்கணும், இன்னொரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது, இதை நான் முடிவு கட்டுறேன்னாரு.
ம் ம்
அதே மாதிரி ஓப்பனா வந்து திரு நம்மளோட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து தெளிவா அவரோட ட்விட்டர் மூலமா பதிவு பண்ணாரு. நான் சென்சார் போர்டு ஆஃபீஸ் போறேன், இந்த மாதிரி வரைமுறை எல்லாமே என்னை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி எனக்கு வந்து லஞ்சம் கேட்குறாங்க, நான் இதுக்கு 6 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் ஒழுங்குமுறைப்படுத்தணும்னு.
ஓகே. ம்
இதை முன் வந்து சிபிஐ வந்து என்கொயரி எடுத்து அவங்க விசாரணை ஸ்டார்ட் பண்றாங்க. அது மூலமா என்கொயரி போன விஷயம்தான்.
ஓ ஓகே.
அது மூலமா ஒரு மாற்றம் நடந்தது. இன்னைக்கு நிறைய பேர் தெரியுமான்னு தெரியாது. எந்த ஒரு தயாரிப்பாளரும் இனிமே இந்திக்கு சென்சார் போர்டுக்கு நம்ம மும்பை போக வேண்டிய அவசியம் இல்லை. சென்னை மாத்திட்டாங்க தமிழ்நாட்டுக்கு.
ஓகே.
எந்த தயாரிப்பாளரும் இங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் அப்ளை பண்ணாங்களா, அடுத்து தெலுங்கு ஹிந்தி அப்ளை பண்ணிட்டு இங்க சென்சார் போர்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ம் இங்கேயே வச்சுட்டாங்க. ஓகே.
நம்ம இனிமே ஹிந்திக்காக பாம்பே போயிட்டு ஹிந்தி சென்சார் போர்டுக்காக நம்ம போய் அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளத்தில் போக வேண்டியதில்லை, நம்ம யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே ஒழுங்குமுறைப்படுத்தியாச்சு. இது மூலமா ஒரு மாற்றம் அடைஞ்சது.
மாற்றம் இருக்கு.
இது ஓப்பனா சொன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் ஒரு நன்றி தீர்மானம் தெரிவிச்சு அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கணும்.
கரெக்டு.
அது கூட அவங்களால வாழ்த்து சொல்ல முடியாது. ஏன்னா இவர் வாழ்த்து சொன்னா இவர் வளர்ந்துருவாருன்ற அவங்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு. அதான் உண்மை. அதை தாண்டி மும்பையில இருக்க சென்சார் போர்டு ஆபீஸ் இனிமே எந்த ஒரு மீடியேட்டரும் உள்ள வரக்கூடாது. டைரக்டா தயாரிப்பாளர் யாரா இருந்தாலும் சென்சார் போர்டு வேணும்னா நீங்க வந்து அப்ளை பண்ண உங்களோட சார்பா யாருனாலும் நீங்க ஒரு அத்தாரிட்டி உள்ள லெட்டர் அனுப்பிச்சு விடுங்க, ஆத்தரைஸ் லெட்டர் அனுப்பிச்சு விடுங்க. அவங்கள வரைமுறைப்படுத்திட்டாங்க. இனிமே தமிழ் சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர் யாரா இருந்தாலும் ஹிந்தியில பண்றாங்கன்னா தமிழ்நாட்டிலே வாங்கிக்கலாம். இந்தியில வாங்கக்கூடிய தயாரிப்பாளர் யாரா இருந்தாலும் அங்க லஞ்சம் கொடுத்து போய் இனிமே வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
அப்படி மாற்றத்தை கொண்டு வந்தவர் தான் விஷால் அண்ணா.
ஓ சூப்பர். இப்போ நாங்கள் வந்து ஓகே, நாங்கள் இப்போ போன வாரம் நாங்கள் வந்து ஒரு ஷூட்டிங் போயிருந்தோம். நீங்கள் இப்போ விஷால் சார் பற்றி சொன்னால் நான் சொல்கிறேன் என்னன்னா, ஒரு ஷூட்டிங் போகும்போது காலேஜ்ல இருந்து அந்த பொண்ணுகிட்ட ஜஸ்ட் பேசி விசாரிச்சுட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அவங்க வந்து எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க கேட்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா வந்து விஷால் நான் மூலியமா தான் படிக்கிறேன் அப்படின்னாங்க. அவர் ட்ரஸ்ட் மூலியமா படிக்கிறேன் அப்படின்னா செம ஷாக் ஆயிடுச்சு. ஓ, விஷால் ட்ரஸ்ட் வச்சிருக்காருன்றே முதல்ல ஷாக் எனக்கு. அந்த ட்ரஸ்ட்டை பற்றி சொல்லுங்க, என்ன பேர் அது, எப்போ எந்த ரன் பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ வருஷமா போயிட்டு இருக்காது?
விஷால் அண்ணா வந்து ஒரு அவங்க அம்மாவோட பேர்ல தேவி அறக்கட்டளைன்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறோம்.
ம்
அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவோட பேர்ல வந்து பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண் உரிமைக்கு ஆதரவு கொடுத்து, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எண்ணற்ற பெண் பிள்ளைகளை தத்தெடுத்து அப்பா அம்மா இல்லாதவங்க, முதல்நிலை பட்டதாரி, இந்த மாதிரி பெண்கள் மட்டும் இல்லாம மாணவர்களும் சரி, அதுல முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி பெண்கள், அதுக்கடுத்து பசங்களும் சரி.
ம் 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 ஓகே.
12ஆம் வகுப்பு முடிச்சு மேற்கொண்டு உயர்கல்வி படிக்க முடியாம இருப்பாங்கல்ல, காலேஜ் போக முடியாத அவங்களெல்லாம் நல்ல மார்க் எடுத்து அவங்க 12ஆம் வகுப்பு கூட கட் பண்ணி அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போகாம உயர்கல்வி படிக்க முடியாத பெண்களையும் சரி மாணவ மாணவிகளையும் தத்தெடுத்து வருடந்தோறும் படிக்க வச்சுட்டு இருக்கோம் பல ஆயிரம் பசங்களை.
ம் ம் Okay okay.
அது இல்லாத அன்னை தெரசாமாவோட பெயர்ல இந்த ரோட்ல இருக்காங்கல்ல வயசானவங்க, முடியாதவங்க, கைவிடப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து ரோட்ல இருக்க அத்தனை பேருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்குறது முதற்கொண்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஆசிரமத்தில் கொடுத்து அடைக்கலம் கொடுத்து அவங்கள பாதுகாக்கிறது முதற்கொண்டு இந்த இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 பண்ணிட்டு இருக்கோம்.
எங்கள் ட்ரஸ்ட் மூலமா இது எப்பவுமே நடந்துட்டு இருக்கு.
ஓ சூப்பர்.
மருத்துவ உதவி, கல்வி உதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கள் ட்ரஸ்ட் மூலமா நடத்திட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் அண்ணா. ரொம்ப கேட்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆனா என் மக்களுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு ஓப்பனா பேசக்கூடிய ஒரே ஆள் விஷாலன் மட்டும்தான். அரசியல் கட்சிக்கு நிகரா ஒரு இயக்கம் செயல்படுதுன்னா, ஒரு மக்கள் பணி செய்யறோம்னா அது நாங்க தான். இன்னைக்கு அரசியல் கட்சி வருதுனால மக்கள் கஷ்டத்தை போக்குவேன்னு சொல்லி நடிக்கிறவங்க எல்லாம் வெறும் நடிகர்களா மட்டும்தான் இருக்க முடியும். நடிகரா இருக்கும்போது உதவி பண்றவன் உண்மையான மனிதனா இருப்பான், உண்மையா உதவி பண்ணவன் நல்ல தலைவனா இருப்பான்.